எலிசா என்ன சொல்றாரு? நான் வருகிறேன். கவனிங்கள் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்களோட கூட போனான். 4வது வசனம், அவர்கள் யோர்தான் நதி அருகே வந்தபோது மரங்களை வெட்டினார்கள். மரங்களை வெட்டினார்கள். 5வது வசனத்தை ஒருவர் வாசிப்போம். ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி வீழ்த்துகையில் கோடரி தண்ணீரில் விழுந்தது. அவன், ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று கூவினான். பைபிள் சொல்லுது, அவன் அழுதான், சத்தமிட்டான். நல்லா அதை இமேஜின் பண்ணி பாருங்க. எல்லாரும் மரங்களை வெட்டுறாங்க. அவரவர்கள் அவரவர்கள் வேலையில ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. எல்லார் கையிலையும் கோடாரி இருக்கு. எல்லாரும் தங்களுக்காக ஒவ்வொரு மரத்தை வெட்டுறாங்க. ஒருத்த மரத்தை ஓங்கி வெட்டும் போது, கோடரி எத்தனை பேர் பார்த்திருக்கிறீங்க? கோடரி தெரியுமா? மரம் வெட்டுறது கோடரி பார்த்திருக்கிறீங்களா? ஒரு நீளமா மரத்துல ஒரு கைப்பிடி இருக்கும். அந்த மரத்தோட எண்டுல இரும்பால செய்த ஒரு கோடரி அந்த மரத்தோட என்ன பண்ணியிருக்கும்? இணைக்கப்பட்டிருக்கும். இப்ப ஓங்கும் போது ஏதோ என்ன அவன் சரியா அதை மாட்டலையா, இல்ல அந்த கோடரி மொன சரியா இல்லையா என்னன்னு தெரியல, எப்படியோ அவனுடைய கை பிடியிலிருந்து அந்த இரும்பு கோடரி நழுவி என்ன ஆயிருச்சுன்னா எங்க விழுந்துருச்சு? சிலர் சொல்லும் விழக்கூடாத இடத்துல. இல்ல ஐயா, கோடரிய ஓங்கும் போது அது நிலத்துல விழுந்துன்னா ஓடி போய் எடுத்து சரிப்படுத்திடலாம். கடலுக்குள்ள விழுந்துருச்சுன்னா இரும்பு கோடரி, கவனிக்கிறீங்களா? அது என்ன ஆகும் சொல்லுங்க? மூழ்கி போ.
இவன் எதிர்பார்க்கல. ஆனா இவன் ஓங்கும் போது அவனுடைய கண்ட்ரோலை விட்டு, அவனுடைய கட்டுப்பாட்டை விட்டு அவன் இரவலாய் வாங்கின கோடரி அவன் கண்ணு முன்னாலே தண்ணீர்ல போகுது. ஒரே ஒரு நம்பிக்கை தான் இருந்து பிரதர், கடைசியா என் வேலைக்காக முயற்சி பண்றேன், ஒரே ஒரு நம்பிக்கை தான் இருக்கிறது, இதுவும் கடன் வாங்கி முயற்சி பண்ணுகிறேன், ஒரே ஒரு காரியத்தை தான் முயற்சி செய்து கடைசியா என் வாழ்க்கை கட்டப்படுமா, என் குடும்பம் கட்டப்படுமா, என் வீடு கட்டப்படுமா என்று முயற்சி செய்கிறேன். அதுவே என் கண்ணு முன்னால மூழ்கி போகுதுன்னா கவனிக்கிறீங்களா? இந்த ஒரு காரியம் தான் இருக்கு, இந்த ஒரு வேலை தான் இருக்கு, இந்த ஒரு பிசினஸ் தான் இருக்கு, இந்த ஒரு தொழில் தான் இருக்கு. கடைசியா இதை முயற்சி பண்ணி என் குடும்பத்தை கட்டி எழுப்பணும்னு பிரயாசப்படுறேன், அதுவே என் கண்ணு முன்னால மூழ்கி போகுது. மூழ்கி போன இடம் சாதாரண நீர் தொட்டி அல்ல, அது யோர்தான் நதி. எங்க போய் தேடுவேன், எங்க போய் தேடுவேன்? இவன் சடன்லி ஒரு காரியத்தை சொன்னான், கூப்பிட்டு சொல்றான், ஆண்டவனே அது இரவலாய் வாங்கப்பட்டது. நல்லா கவனிக்கணும், அவன் சொந்தமானது கூட இல்லை. பைபிள் சொல்லுது, ஒருத்தன்ட்ட நீங்க கடன் வாங்குனீங்கன்னா அதை திரும்ப செலுத்தணும் பைபிள் சொல்லுது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் செய்கிற மகா பெரிய பாவம், கடனை வாங்கிட்டு அவனுக்கு தான் நிறைய இருக்கு, இவளுக்கு தான் நிறைய இருக்கு, நான் எதுக்கு கொடுக்கணும்? கர்த்தருடைய கோபாக்கினைக்குள்ள நீங்க தள்ளப்படுவீங்க. நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது ஒருவன் உங்களுக்கு கடன் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு அக்ரிமெண்ட்டை நீங்க போட்டிருந்தா, ஆணையிட்டு நஷ்டம் வந்தாலும் தவறாமல் இருக்க வேண்டும் என்று பைபிள் போதிக்கிறது. இந்த இடத்துல யாராவது நீங்கள் அந்த மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னா, you have to change your mind set. நீங்க மாத்தணும், அப்பதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். கடனை திரும்ப கொடுக்காத பட்சத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. எலிசா தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு ஞாபகப்படுத்து. முதலில் உன் கடனை தீர்த்துட்டு நீ என்ன பண்ண, வாழு, உன் பிள்ளைகளை கவனி. முதல்ல என்னன்னா, நாம் பெற்ற கடனை திரும்ப கொடுக்கணும். இவன் ஏன் இவ்வளோ அங்கலாய்ப்போடு சொல்றான்? என் சொந்தம் இல்லை, இது என்னுடையதல்ல. ஐயோ, இரவலாய் வாங்கப்பட்டவனிடத்தில் நான் திரும்ப ஒப்படைக்கணுமே, அதுவும் போயிருச்சு, அதுவும் மூழ்குதே. ஒருவேளை இந்த நிலையில யாராவது நீங்கள் வந்திருந்தால், நான் கடன் வாங்கி வாங்கி கடனுக்கு மேல வாங்கி வாங்கி மூழ்கி போகிறேன், கடல்ல மூழ்கி போகிறேன் அப்படின்னு இருந்தா, இன்னைக்கு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். நெருக்கத்திலிருந்து விசாலத்தை உண்டாக்குகிற கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். இன்னைக்கு அநேக குடும்பங்கள் கடன்ல மூழ்கி போகுது. கடனுக்கு மேல கடன், வட்டிக்கு மேல வட்டி.
அப்படிப்பட்டவர்களை குறித்து இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. எவ்வளவுதான் ஆழத்துல மூழ்கி போனாலும் உன்னை மறுபடியும் மேல மிதக்க வைக்க என் தேவன் போதுமானவர். கடன் உன்னை அமிழ்த்த முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடன் உன்னை முடக்க முடியாது. பைபிள் சொல்லுது, கடல் மேல் நடந்து வந்த தேவன் உன்னை கரம் பிடித்து தூக்குவார். பேதுரு அமிழ்ந்து போகையில் அவன் கையை பிடிச்சு கர்த்தர் தூக்குனா. கடல்ல அவன் அமிழ்ந்து போகையில், இன்னைக்கு நிறைய பேர் நீங்க கடல்ல அமிழ்ந்து போகலாம், இரவலாய் வாங்கப்பட்ட விஷயத்துல அமிழ்ந்து போகலாம். அந்த இடத்திலிருந்து கர்த்தர் உங்களை கை தூக்கி எழுப்ப விடுகிறார், கை தூக்கி நிமிர்த்தி விடுகிறார், உங்களை மிதக்க வைப்பார், உங்களை நீந்த வைப்பார். எத்தனை பேர் ஆமேன் சொல்லுவீர்கள்? ஐயோ, அது இரவலாய் வாங்கப்பட்டதேன்னு கதறான் எலிசாவை பார்த்து. ஒருவேளை இந்த சிச்சுவேஷன்ல எலிசாவை கூப்பிடாம இருந்திருந்தா, எலிசா அந்த இடத்துல இல்லாம இருந்திருந்தா அவன் யார்கிட்ட கூப்பிடுவான்? நல்லா கவனிங்க, நான் சொல்லுவேன், எதை இழந்தாலும் தேவ பிரசன்னத்தை இழந்துடாதீங்க. ஒரு ஆபத்து வரும்போது இயேசுவே என்று கூப்பிட கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தாவே எங்களை ரட்சி. அவர் நமக்கு தூரமானவர் அல்ல, அவர் நமக்கு சமீபமானவர். நல்ல கவனிங்க. அழுறான், கத்துறான், ஒரே நம்பிக்கை, இந்த கடனை வாங்கியாவது என் வீட்டை நடத்திடுவேன். சரி, வீடை கட்டின உடனே இதை திரும்ப கொடுத்துடலாம், இந்த பிஸ்னஸ் நல்லான உடனே திரும்ப இந்த கடனை கொடுத்துடலாம். ஆனால் கடன் வாங்கப்பட்டதே மூழ்கும் போது அவன் கதறான். எலிசா போய் ஒரு காரியத்தை கேட்கிறாரு பாருங்க. அது எங்கே? சத்தமா சொல்லுங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, நீ எங்க விழுந்து கிடக்கிற, நீ எந்த இடத்துல விழுந்த? அதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு செய்தியுடைய முக்கியமான அம்சமே இதுதான். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்க எங்க விழுந்திருக்கிறீங்க தேவ பிள்ளையே? எந்த காரியத்துல விழுந்து அமிழ்ந்து கிடக்குறீங்க? ஒன்றை மட்டும் கவனிங்களேன், ஒரு வீக்னஸை, ஒரு பலவீனத்தை ஒரு ஆளிடத்துல சொல்லுவது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு காரியம். இப்போ ஒரு காரியத்துல சக்சஸ் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூப்பிட்டு கூப்பிட்டு பாருங்க, நான் இதை செஞ்சேன் இப்படி ஆயிடுச்சு, இதை செஞ்சேன் அப்படி ஆயிடுச்சு. ஆனா தோல்வியை ஒரு மனிதனிடத்தில் ஒப்புக்கொள்ளுவது, தோல்வியை ஒரு காரியத்தை வெளிப்படையாய் சொல்லுவது ரொம்ப கடினம். ஆனா கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னன்னா, நீ மறைக்காம என்கிட்ட சொல்லு. ஆதாமே, அத்தியிலே பறிச்சு நீ மறைக்காத. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். எலிசா கேட்கிறார், எங்க விழுந்துருச்சு? கர்த்தர் கேட்கிறார், நீங்க எங்க விழுந்து கிடக்குறீங்க? எந்த பாவத்துல சிக்கி இருக்கிறீங்க, அமிழ்ந்து போய் இருக்கிறீங்க?
தேவ பிரசன்னத்தை விட்டு விலகி எங்கேயோ நீங்க விழுந்து கிடக்குறீங்கல்ல. இளைய குமாரனுடைய புத்தி தெளிந்து அவன் திரும்ப கர்த்தரிடத்துல, அந்த அவனுடைய தகப்பனிடத்துல வந்தபோது ரட்சிப்பு உண்டானது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்ல, விழுந்து கிடக்கிற நீ உன்னை மறைக்காம தேவ சமூகத்துல நான் தோற்று போயிட்டு ஆண்டவரே என்னை மன்னிச்சு திரும்ப நீங்க தூக்கி எடுங்கன்னு சொன்னா நிச்சயம் நீங்கள் விழுந்து போன இடத்திலிருந்து கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பைபிள் சொல்லுது, சத்துருவே நான் விழுந்து போனதை நினைச்சு நீ சிரிக்கிறாயா, சந்தோஷப்படுறாயா? நான் விழுந்தாலும் கர்த்தர் என்னை எழுப்புவார். எத்தனை பேருக்கு அந்த நம்பிக்கை இருக்கு? நான் விழுந்தாலும் கர்த்தர் என்னை எழுப்புவார். நான் எங்க விழுந்து கிடந்தாலும் கர்த்தர் என்னை எழுப்புவார். அவருடைய கை வர முடியாத இடமே கிடையாது. அல்லேலூயா. நான் எப்படிப்பட்ட ஆழத்துல விழுந்து கிடந்தாலும் புதைந்து கிடந்தாலும் கர்த்தர் அந்த இடத்திலும் என்னை தூக்கி எடுப்பார். ஜி மேஜர் வை. ஆமென். எப்படிப்பட்ட ஆழத்தில் நான் விழுந்து கிடந்தாலும் கர்த்தர் என்னை தூக்கி எடுப்பார். உளையான சேற்றிலிருந்து எடுத்தீரே, உன்னத அனுபவம் தந்தீரே. சொல்லுங்கள், உளையான சேற்றிலிருந்து எடுத்தீரே, உன்னத அனுபவம். உம்மை பாடாமல் யாரை நான் பாடுவேன்? உம்மை துதிக்காமல்,
யாரை நான் துதிப்பேன்,
உம்மை பாடாமல்.
பாடுவேன், உம்மை துதிக்காமல் யாரை நான் துதிப்பேன்.
கண்ணு முன்னாலே அந்த யோர்தானுக்குள்ள விழுந்த அந்த இரும்பு கோடரி என்ன ஆயிருக்கும்னா, கொஞ்சம் கொஞ்சமா கீழே போய் ஒருவேளை அந்த நதிக்குள்ள சேரும் சகதியுமாக இருந்திருக்கலாம். அதுக்குள்ள அமிழ்ந்து போய் அந்த மண்ணோடு மண்ணா சேர்ந்து, சங்கீதக்காரன் சொல்லுக, என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. கர்த்தாவே உம்முடைய வல்லமையினால் என்னை உயிர்ப்பியும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவருடைய வாழ்க்கை மண்ணோடு மண்ணாய் ஒட்டி கொண்டிருக்கிறது. ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் தன்னுடைய வார்த்தை அனுப்பி உங்களை உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உங்களை தூக்கிவிட வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எப்படிப்பட்ட படுகுழிகளாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நாத்தம் பிடிக்கிற சேரின் அனுபவமா இருந்தாலும் சரி, உங்களை தூக்கிவிட உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆனா ஆண்டவர் கேட்கிறார், நீ எங்க விழுந்த என்கிட்ட சொல்லுவியா? மறைக்காம சொல்லுவியா? இன்னைக்கு ஓப்பன் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க உங்க பலவீனத்தை. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எங்க விழுந்தீங்க? எந்த பொசிஷன்ல இருந்து விழுந்தீங்க? எந்த இடத்துல விழுந்தீங்க?
எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, எலிசா ஒரு காரியத்தை செய்கிறார். கவனிங்க. அதுக்கு முன்னால நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் 2:5 வாசிக்கிறோம். நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தா என்பதை நினைத்து மனம் திரும்பு. சீக்கிரமாய் மனம் திரும்பு. எந்த நிலையிலிருந்து விழுந்தாய், எங்கிருந்து விழுந்தாய், எந்த இடத்துல விழுந்த, ஒப்புக்கொள். எலிசாவிட்ட சொன்னோன்னே எலிசா என்ன பண்றாருன்னா, பைபிள் சொல்லுது, 2 ராஜாக்கள் 6:6 சொல்லுது, தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் இடத்தை காண்பித்த போது, அப்போ நாம தான் காண்பிக்கணும் ஆண்டவர்ட்ட, நாம தான் சொல்லணும், ஆண்டவரே இதுல விழுந்துட்டேன், இதுல இந்த பிரச்சனை இருக்கு, நாம தான் காண்பிக்கணும். அவன் காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதிலே அங்கே எறிந்து, அப்ப பாருங்க, எறிந்துன்னு இருக்கு, தூக்கி வீசி இருக்கிறார். அப்போ கையற்ற தூரத்துல விழ, ஓங்கி வெட்டும் போது செதறி தூரத்துல விழுந்துருச்சு. எப்படி இவன் கொம்பை வெட்டி அங்கே எறிந்து, அந்த வார்த்தை அழகா இருக்கு பாருங்க, இரும்பு, அந்த இரும்பை சொல்லுங்க, அந்த இரும்பை மிதக்க பண்ணினா. அல்லேலூயா. நான் சொல்றது மேஜிக் இல்லைங்க, கர்த்தர் செய்த அற்புதத்தை பேசுகிறேன். கொம்பை வெட்டி உள்ள போட்ட போது எப்படி அது மிதந்தது? நான் சொல்லுவேன், உயிருள்ள ஒரு மரம், ஜீவனுள்ள ஒரு மரத்திலிருந்து ஒரு கொம்பு வெட்டப்பட்டு, ஆமென், அங்க வீசப்பட்ட போது உயிரில்லாத ஒன்று எழும்புது மேல. அல்லேலூயா. இந்த ஜீவனுள்ள மரத்திலிருந்து ஒரு கிளையை வெட்டி எறிந்த மாத்திரத்தில் இந்த மரத்துக்கு உள்ள இருந்த ஜீவன், ஜீவனில்லாத ஒன்றை மறுபடியும் மிதக்க வைக்கிறது. இதுதான் இன்னைக்கு நமக்கு நற்செய்தி. ஏசாயா 11வது அதிகாரத்தில் ஒரு வசனம் சொல்லுகிறது, ஈசா என்னும் அடி மரத்திலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். அந்த கிளை யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நல்ல கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பிரதர், நல்ல கையை தட்டி கர்த்தரை உயர்த்துங்க. அல்லேலூயா. அடி மரத்திலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். அந்த கிளைதான் நமக்காய் கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்பட்டது. அந்த கிளைதான் நம்முடைய பாவத்தை சுமந்தது. இன்றைக்கும் அந்த கிளைதான் நீ அமிழ்ந்து கொண்டிருக்கும் போது, நீ கீழே கிடக்கும் போது, உன்னால எழும்ப முடியாத நிலையில் இருக்கும் போது உனக்காய் ஜீவனை கொடுத்தவர் ஒருவர் இருக்கிறார். அந்த ஜீவன் தான் உன்னை மறுபடியும் உயிர் பெற வைக்கும். இயேசு கிறிஸ்துடைய ஜீவன்.
அல்லேலூயா. வேற வழியே கிடையாதுங்க. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேற வழியே கிடையாது. இந்த பாவத்தின் அமிழ்த்தப்பட்ட நிலையிலிருந்து வெளியே வர வேற வழியே கிடையாது. நீ மேல வர முயற்சி பண்ற, உன் சுயத்தினால மேல வர முயற்சி பண்ற, கொஞ்சம் மேல வந்த உடனே பிசாசு உன்னை தலையை கீழே தள்ளிடுறான். நீ கொஞ்சம் மேல வர முயற்சி பண்ற, பரிசுத்தத்துல, ஜெபத்துல, வாழ்க்கையில சுயமா எழும்ப முயற்சிக்கிற, முயற்சிக்காம இல்ல, ஆனா உன்னால மேல வர முடியல. ஆனா இன்னைக்கு ஒரு நற்செய்தி வருகிறது. உனக்காய், உனக்காய் ஒரு ஜீவனுள்ள மரம், உனக்காய் ஒரு ஜீவனுள்ள விருட்சம், உனக்காய் வெட்டப்பட்ட ஒரு விருட்சம், உனக்காய் உன் கையை பிடித்து எழுப்ப, உன்னை தூக்கி விட அவர் வந்தால் எந்த மனிதனாலும் உன்னை அமிழ்த்த முடியாது. உன்னை மேல எழும்ப செய்வார். கல்வாரி சிலுவையிலே உனக்காய் சிந்தப்பட்ட ரத்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? நான் இந்த இயேசுவை நம்புறேன், அவர் என்னை எவ்வளவு அடியில நான் கடந்தாலும் என்னை மேல கொண்டு வருவா. அல்லேலூயா. நம்ம எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? ஹல்லேலூயா. ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். அது இயேசுவை குறித்த வாக்குத்தத்தம். இயேசுவை குறித்த வாக்குத்தத்தம். எப்படி அந்த எலிசா தீர்க்கதரிசி அந்த ஜீவனுள்ள ஒரு மரத்தை வெட்டி அதை எறிந்தானோ, உடனே ஒரு அற்புதம் நடந்தது போல இன்னைக்கு நமக்காய் பரிந்து பேசுகிற இயேசுடைய இரத்தம், அவருடைய மரணம் நமக்காய், நம்முடைய பாவங்களுக்காய், நம்முடைய அக்கிரமங்களுக்காய், நம்முடைய மீறுதல்களுக்காய், நம்முடைய காரியங்களுக்காய் இயேசு கல்வாரி சிலுவையிலே பலியாகி நம்மை மீட்டுக் கொண்டார். அப்படி இரண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், மேலே உயரே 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 நான் பறப்பேன், உயரே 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 நான் பறப்பேன், உயரே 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 நான் பறப்பேன், உயரே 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 நான் பறப்பேன். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். சிறையிருப்பின் நாட்கள் விலகும், உன்னை அமிழ்த்து கொண்டிருந்த வாழ்க்கை விலகும். உன்னை கர்த்தர் தூக்கிவிட விரும்புகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில செழிப்பை கொண்டு வரும். நீ எழும்ப முடியாது என்று நினைச்சிருக்கிற அந்த கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் கை தூக்கி விட விரும்புகிறார். உன்னை விடுதலையாக்க விரும்புகிறார். நீ எழும்ப முடியாதுன்னு நினைச்ச அந்த குறிப்பிட்ட வியாதியிலிருந்து, நீ எழும்ப முடியாதுன்னு நினைக்கிற அந்த குறிப்பிட்ட அந்த சாபத்திலிருந்து கர்த்தர் இன்றைக்கு உன்னை மேலே கொண்டு வர விரும்புகிறார்.
எந்த இடத்துல விழுந்து கிடக்கிற, எந்த இடத்துல விழுந்து கிடக்கிற, கர்த்தரிடத்துல சொல்லுவாயா? மகனே, சகோதரனே, ஒப்புக்கொள்ளுவாயா? உன் பலவீனத்தை ஒப்புக்கொள்ளுவாயா? கர்த்தர் உன்னை மறுபடியும் தூக்கிவிட ஆயத்தமாயிருக்கிறார். குனிந்து தூக்கி நீரே, பெரியவனாக்கி நீரே, உமது காருண்யத்தால் பெரியவனாக்கி நீரே. எனது விளக்கை எரிய செய்தி இரவை பகலாக்கினீ. எல்லா கைகளை உயர்த்தி சொல்லுவோம். எனது
விளக்கை எரிய செய்தி இரவை பகலாக்கி
எரிந்து கொண்டிருப்பே எப்போதும் உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து.
கொண்டிருப்பே எப்போதும் உமக்காய் என் ஜீவன் பிரியும் வரை
ஓ சபையா, ரெண்டு கைகளை உயர்த்தியே எரிந்து கொண்டு இருப்பே எப்போதுமே உமக்கா, என் ஜீவன் பிரியும் வரை, என் ஜீவன்
என் ஜீவன் பிரியும் வரை
எரிந்து கொண்டே, எரிந்து கொண்டே,
எரிந்து கொண்டே இருப்பே,
எரிந்து கொண்டே
இருப்பே
எப்போதுமே, எப்போதுமே என் ஜீவன் பிரியும் வரை, என் ஜீவன்
உமக்கா என் ஜீவன் பிரியும் வரை
எங்கள் தெய்வமே எரிந்து கொண்டு இருப்பே.
எரிந்து கொண்டே.
ஒரு 2 நிமிஷம் நல்ல கைகளை தட்டி ஜெபம் பண்ணலாமா? இது உங்களுடைய ஆசீர்வாதத்தின் நேரம் பிரியமானவர்களே. கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு பேசினது உண்மை என்றால், நானும் பிரதர் இப்படிப்பட்ட நிலையில் அமிழ்ந்து கிடக்கிறேன். ஒரு கடன் பிரச்சனை, ஒரு சரீர வியாதி, குடும்பத்தில் இருக்கிற போராட்டத்தினால நான் விழுந்துட்டேன், நான் அமிழ்ந்து கிடக்கிறேன், என்னை கை தூக்கி விட யாரும் இல்ல, நெடுநாளா முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன், மேல வரணும்னு முயற்சி பண்றேன், நான் இந்த தண்ணிக்கு மேல வரணும்னு முயற்சி பண்றேன், என்னை கை தூக்கி விட யாரும் இல்ல. இன்னைக்கு ஒரு நற்செய்தி, உங்களுக்காய் கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுப்பின இயேசு, ஆமென், உன் கையை பிடித்து தூக்கி விட வருகிறார். நம்புங்க, நம்புங்க. எந்த இடத்தில் நீங்கள் விழுந்தீர்கள் என்று ஒப்புக்கொள்ளுங்கள்.
இயேசு உங்களுடைய பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரித்து உங்களை நீதிமான்களாக மாற்றி உங்களை மிதக்க பண்ண வல்லமை உள்ளவர், உங்களை நீந்த பண்ண வல்லமை உள்ளவர், உங்களை உயர்த்த வல்லமை உள்ளவர் இயேசு. நல்ல தகப்பனே, ஓ, அவன் அமிழ்ந்து போகையில் இயேசுவே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். அமிழ்ந்து போகையில், அமிழ்ந்து போகையில், பேதுரு அமிழ்ந்து போகையில் என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். ஆனா இங்க ஆண்டவரே இரவலாய் வாங்கப்பட்டது கண்ணு முன்னாலே அமிழ்ந்து போகையில் அல்ல, அமிழ்ந்து போயிருச்சு ஆண்டவரே. நான் சொல்லுவேன், ஒரு சிலர் அமிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு சிலர் கீழே விழுந்துட்டீங்க, போயிட்டீங்க. எந்த நிலையா இருந்தாலும் கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்க உண்மை உள்ளவரா இருக்கிறார். பேதுரு அமிழ்ந்து போகையில் தூக்கி எடுத்தார். இந்த இரும்பு கோடரி அமிழ்ந்து போயிருச்சு, கீழே போயிருச்சு. இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில் எழும்ப முடியாமல் அமிழ்ந்து போய் வாழ்க்கை சீரற்றிருக்கிற நிலையை கர்த்தர் காண்பிக்கிறார். இன்னைக்கு ஒப்புக்கொள்ளுங்கள், எந்த இடத்தில் நீங்கள் விழுந்தீர்கள் என்று ஒப்புக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை தூக்கி விடுகிறார். பைபிள் சொல்லுது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே. அன்னைக்கு அந்த கோடரி இழந்து போனான், கோடரி அவன் இழந்து போனான், இரவலாய் வாங்கப்பட்டதை இழந்து போனான். மனிதனும் அவன் இலவசமாய் பெற்ற ரட்சிப்பை இழந்து போய் நிற்கிறான், உதாசீனப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறான். கர்த்தர் சொன்னார், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே. நாமா காத்தா ரா பாலா காத்தாரா. ஆண்டவரே, ஒரு சிலர் இன்னைக்கு நிறைய இழந்து வந்திருக்கிறாங்கப்பா. இந்த வருடம் இழந்து போனவைகளை திருப்பிக் கொள்ளுகிற வருடம். உம்முடைய பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் மறுபடியும் திருப்பிக் கொள்ளத்தக்கதாய் ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் கர்த்தர் அற்புதம் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியத்தில் அற்புதங்களை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாம மகிமைக்கென்று சாட்சியாய் நிறுத்தப் போகிறதற்காய் நன்றி. இந்த ஆராதனை வெளிப்பட்ட எல்லா மகிமையும் கனத்தையும் உமக்கு தருகிறோம் ஆண்டவரே. இந்த வாரம் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து வெற்றியை கொடுக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.